கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிதா நம் எல்லோரையும் மீட்கும்படிக்கும் நம்முடைய ஆத்துமா அழிவிலிருந்து பாதுகாக்க ஒரே பேரான தன் குமாரனை பலிக்கு ஒப்பு கொடுத்து அவரை கொல்கதா மலையில் அவமானத்தின் சின்னமான சிலுவையில் அறைந்தார்கள். காலை 9 மணி அளவில் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். மாலை 3 மணி அளவில் தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு காலை 9 மணி முதல் மாலை 3 மணி இடையிலான 6 மணி நேரத்தில் தன்னுடைய 7 வார்த்தைகளை பேசினார் என்று நாம் கவனிக்கலாம். கர்த்தராகிய இயேசு அவர் பேசிய 7 வார்த்தைகளில் 4 வார்த்தைகளை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். ஒன்று, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இரண்டாவது, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். மூன்றாவது, ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனை நோக்கி அதோ உன் தாய். நான்காவதாக, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஐந்தாவதாக பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். யோவான் 19ஆம் அதிகாரம் 28. எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாக இருக்கிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமிக்கு வந்து அவரால் நடக்க இருந்த தேவனுடைய சித்தம் நடந்தேறியபடியால் தான் வந்த காரியம் முடிந்தது என்று தாகமாக இருக்கிறேன் என்றார். இயேசுவிற்கு சரீர பிரகாரமான தண்ணீர் தாகமும் ஆவிக்குரிய வாஞ்சையுமான ஆத்துமா தாகமும் உண்டென்று அறிய வேண்டும். சரீரத்திற்கு உரிய தாகம் வற்றிய தொண்டையை நனைக்கிறதாக இருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய வாஞ்சையான ஆத்துமா தாகம் என்றால் என்ன என்பதை நாம் அறிய வேண்டிய அவசியம் இருக்கிறது. கடந்த பதிவிலே பார்த்தோம். 1 பேதுரு 2:24 நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று பார்த்தோம். 1 யோவான் 2:2 நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே, நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். இது தேவனுடைய சித்தமானபடியால் இவையெல்லாம் நடக்க வேண்டி தன்னை தாழ்த்தி அந்தோ அந்த பரிதாப நிலைக்கு ஆளானார். உலகத்திற்கு ரட்சிப்பை கொடுக்க வந்தார், ஆனால் உலகமோ அவரை அறியவில்லை என்று வேதம் சொல்லுகிறது.
யோவான் 1:11 அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. தன்னை அனுப்பினவர் பரலோகத்தில் இருக்கிறார். தான் பூமிக்கு வருமுன் தேவனோடு இருந்தார். தன்னுடைய குமாரனுக்கு தன் சித்தத்தை சொல்லி அனுப்பினார். குமாரன் தந்தையின் சித்தத்தின்படியே எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இயேசுவின் ஆவிக்குரிய தாகம் என்னவென்றால், தன்னை யார் என்று அறியாத ஜனங்கள் தான் ஏன் வந்தார் என்றும் எதற்காக சிலுவையில் மரித்தார் என்றும் ஏன் மூன்றாம் நாளில் பிதா அவரை எழுப்பினார் என்ற எல்லா ரகசியங்களை அறிந்து அவர் ஒருவரே நம்மை ரட்சித்தார், அவர் ஒருவராலே ரட்சிப்பு உண்டு, இதை எல்லாரும் அறிய வேண்டும். இதை அறிந்தால் மட்டுமே அவர் கொடுத்த பலிக்கு ரட்சிப்பின் பலன் உண்டென்று தாகமாய் இருக்கிறேன் என்றார். சங்கீதம் 22:15 என் பெலன் ஓட்டை போல் காய்ந்து என் நாவு மேல் வாயோடு ஒட்டி கொண்டது, என்னை மரண தூளிலே போடுகிறீர். ஜீவ நீரூற்றான கன்மலை இயேசுவிற்கு நம்மை மீட்கும்படிக்கு ஓட்டை போல காய்ந்து தன்னுடைய நாவு மேல் வாயோடு ஒட்டி கொண்ட பரிதாபம் ஏசாயா 53:10 சொன்ன வார்த்தை நிறைவேற இப்படி ஆனது. யோவான் 17:22 நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு தந்தேன். 2 கொரிந்தியர் 5:21 சொன்னது போல நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நமக்காக அவர் பாவமானதால் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியானோம். ஏசாயா 53:5 நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாயிருக்கிறோம். அவருடைய தழும்புகளால் குணமானோம் என்கின்ற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்கு இருக்குமானால் அவரை ஏற்றுக்கொள்வோம். அவரை ஏற்றுக்கொள்வதே அவரின் தாகம் தீர்க்கும் அருமருந்து என்பது. நாம் அவரை ஏற்றுக்கொள்வதையே அவர் சிலுவையில் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சகரியா 12:10 நான் தாவீது குடும்பத்தாரின் மேலும் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து, ஒருவன் தன் ஒரே பேரானவனுக்காக புலம்புகிறது போல எனக்காக புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள். தீர்க்க தரிசன வசனம் நிறைவேறத்தக்கதாக உரைக்கப்பட்டது. தீர்க்க தரிசன வசனம் நிறைவேற இயேசுவுக்கு இந்த பாடுகள் வந்தது, நிறைவேற்றவும் பட்டது. மத்தேயு 26:53 நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? அப்படி செய்வேனானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கின்ற வேத வாக்கியம் எப்படி நிறைவேறும் என்றார். லூக்கா 24:44. ஆண்டவராகிய இயேசு அவர்களை நோக்கி, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்க தரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவையெல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, உன்னதம், மகிமையை தானியேல் புத்தகத்தில் 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில், அக்கினி நதி அவர் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு ஓடினது, ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள், கோடான கோடி பேர் அவருக்கு முன்பாக நின்றார்கள், நியாய சங்கம் உட்கார்ந்தது, புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. வல்லமையும் உன்னதமும் மகிமையை பொருந்தின ஆண்டவராகிய இயேசு, நான் கொடுக்கும் தண்ணீர் குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். யோவான் 4:32. நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு என்றார். அது என்னவெனில், யோவான் 4:34, இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. கீழ்ப்படிதல் என்றால் என்ன என்றும் எப்படி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்தவர் இயேசு ஒருவரே. நாம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள நமக்கு அகராதியாக இருப்பதும் இயேசு ஒருவரே. சங்கீதம் 53:2 தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். அவர்கள் எல்லாரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. ஆம், நாம் எல்லோரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டுப்போனோம், நன்மை செய்கிறவன் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 53:6 நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்மெல்லாருடைய அக்கிரமத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விழப்பண்ணினார். அவரும் எல்லாம் செய்து முடித்து கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறினது என்று அறிந்து தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவராகிய இயேசு தாகமாய் இருக்கிறேன் என்றார். அவருடைய தாகத்தை தீர்க்கும் மருந்து எது எனில், அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு ஆத்துமாவும் அவரின் தாகத்தை தீர்க்கிறதாக இருக்கிறது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின ஐந்தாவது வார்த்தையை கேட்டோம். அடுத்த பதிவில் அடுத்த வார்த்தையை குறித்து பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.